வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Killer robots க்கு அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இப்போதைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. போலீஸ் அஃபிஷியல்ஸ் அந்த கில்லர் ரோபோட்ஸை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இருபது வருஷங்களுக்கு ஒரு முறை நாம் மிகப்பெரிய தொழில்நுட்ப புரட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் robots தான் அடுத்த தொழில்நுட்ப புரட்சியாக இருக்க போதுன்னு கண்ணு முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நாம் சந்தேகிக்கல வேணாம், கண்ணு முன்னாடியே தெரியுது. அதுவும் ஏஐ டெக்னாலஜி சொல்லுவோம்ல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. அதாவது நாம் நம்மளே யோசித்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி ஒரு மிஷின், ஒரு robot அதுவே யோசித்து செயல்பட்டால் எப்படி இருக்கும், இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட செயற்கை நுண்ணறிவுன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சதே நம்ம மனுஷ மூளை தான். ஆனால் அந்த மனுஷ மூளையே இந்த செயற்கை நுண்ணறிவு எங்கேருந்து ஓவர்டேக் பண்ணி போயிடுமோன்ற பெரிய பயம் நமக்கு எழுந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு கூட விடுங்க, இந்த உலகளாவிய டெக் ஜெயண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்க வரைக்கும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. நாளை பின்ன ஏஐ பெருசாக விஸ்வரூபம் எடுத்துருச்சுன்னா மனுஷகுலம் இதுகிட்ட மண்டியிட வேண்டியிருக்குமோன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட பயம் சூழ்ந்திருக்க இந்த நேரத்தில் அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த முடிவை பற்றி சொன்னால் ஐயையோ நம்ம நாட்டில் நாளை பின்ன இதே போல் பண்ணி தொலைச்சிட போகிறாங்கன்னு நமக்கே பயம் வரும். அந்த விஷயத்தை பற்றி முழுக்க முழுக்க பெருசாக பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரம் ஆரம்பித்த இடத்துல இருந்து போயிட்டு ஃப்ளாஷ்பேக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கண்டென்ட் உள்ள ட்ராவல் பண்ணலாம். தொழில்துறையில் நம்ம ரொபாட்ஸை களமிறக்கினா என்ன அப்படின்ட்டு பல நாடுகளில் முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த நாடுகள் முயற்சி பண்ணி வெற்றியும் கண்டுச்சு. பரவாயில்லையே, ஒரு நூறு எம்ப்ளாயி செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஒரு மிஷின் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கு, அப்புறம் எதுக்கு அவ்வளோ பேருக்கு நம்ம சம்பளம் கொடுத்துட்டு இருக்கணும், ஓரங்கட்ட ஆரம்பிச்சலான்னு வேலை கொடுக்குற எண்ணிக்கையை அப்படியே குறைக்க ஆரம்பிச்சாங்க பல நாடுகளில். இதனால் அந்த குறிப்பிட்ட கம்பெனிஸ் இருக்குல்ல, அந்த கம்பெனிஸ்க்கு நல்ல ப்ராஃபிட்டு. ஆனால் வேலை இழந்த தொழிலாளர்கள் நிலைமை ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் என்ன இருந்தாலும் ப்ராஃபிட்ன்ற ஒன்று கம்பெனி தானே பார்ப்பாங்க. ஸோ அதனாலேயே பல நாடுகளில் இந்த இண்டஸ்ட்ரியல் robots இருக்குது பார்த்தீங்களா, தொழில்துறைகள், அதுவும் குறிப்பாக மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் ஆதிக்கம் செலுத்துகிற robots அவங்க அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இதில் டாமினண்ட்டாக இருக்க நாடு சவுத் கொரியா. சவுத் கொரியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாயிரம் எம்ப்ளாயிஸ்க்கு தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டு ரொபாட்ஸ்ங்க அப்படின்ற விகிதத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது சவுத் கொரியா தான். ஸோ உலகளாவிய robot இண்டஸ்ட்ரியில் இவங்க தான் டாப் இப்போ வரைக்கும். அண்ட் இதை தொடர்ந்து சிங்கப்பூரில் பத்தாயிரம் எம்ப்ளாயிஸ்க்கு அறுநூற்று ஐந்து அப்படின்ற விகிதத்திலையும், ஜப்பானில் முந்நூற்று தொண்ணூறு இண்டஸ்ட்ரியல் robots, ஜெர்மனியில் முந்நூற்று எழுபத்தி ஒரு robots, ஸ்வீடனில் இருநூற்று எண்பத்தி ஒன்பது robots, ஹாங்காங்கில் இருநூற்று எழுபத்தஞ்சு robots, யூஎஸ்ல இருநூற்று ஐம்பத்தைந்து robots. ஆக்சுவலாக யூஎஸ் தான் டாப்ல இருக்குன்னு பல பேரை நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இங்கே கதையே வேற. இந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டில் யூஎஸ்ஐ காலி பண்ணிட்டு சவுத் கொரியா தான் டாப்ல இருந்துகிட்டு இருக்கு. எட்டாவது இடத்துல தைவானுங்க, இருநூற்று நாற்பத்தி எட்டு robots. சைனா அண்ட் டென்மார்க் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்த ஷேர் பண்ணிக்குது, இருநூற்று நாற்பத்தி ஆறு robots. அண்ட் இட்டலி இருநூற்று இருபத்தி நான்கு robots. இத்தனை நாடுகள் இருக்குல்ல, இந்த நாடுகள்ல இப்போ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கு, நாம இண்டஸ்ட்ரியல் robots ஐ வச்சு ப்ரூவ் பண்ணிட்டோம். இங்கே பெருசாக மனுஷங்களுக்கு தொந்தரவு ஏற்படலை, அது பாட்டுன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, நமக்கும் ப்ராஃபிட் வந்துக்கிட்டு இருக்கு. நாம் எதுக்காக இந்த robots ஐ சண்டை போடுறது கிளம்ப இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விபரீதமான முடிவு பார்த்தீங்களா? எதுக்காக இப்படி சொல்கிறேன்றது கண்டென்ட் முடிவில் உங்களுக்கே தெரியும். இந்த வகையிலான robots உக்கு பேர் killer robots அப்படின்னு சொல்லுவாங்க. கொலைகாரன், கொலை பண்ணோம், நீங்கள் ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டா போதும், யாரை கொல்லணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டா போகிறோம், போட்டு தள்ளிட்டு வந்துட்டே இருக்கும். அப்பேற்பட்ட robots இது. இராணுவத்திலையும் போலீஸ்லையும் இந்த கில்லர் robots ஐ நம்ம அறிமுகப்படுத்தலான்னு முன்னாடி காமிச்ச பாருங்க பட்டியலில் இருந்த நாடுகள். இதில் மற்ற நாடுகளை காட்டிலும் அமெரிக்கா ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. முடிவு பண்ணி இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே வெளியிட்டிருக்காங்க. அதுதான் உலகம் முழுக்க ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. மற்ற நாடுகள் செய்ய தவறான விஷயத்த அமெரிக்கா நாங்கள் புதுசாக பண்ணுறோம் அப்படின்னு இப்போ கையில் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்டானமஸ் வெப்பன், இந்த குறிப்பிட்ட killer robots இருக்குல்ல, இதை உலக நாடுகள் இப்படி தான் வகைப்படுத்துது, அட்டானமஸ் வெப்பன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட விஷயத்தை யூஎஸ் எப்படி கையில் எடுக்கலான்னு பல மனித உரிமை சார்ந்த அமைப்புகள் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இப்போ China, Israel, South Korea, Russia, U K and U S இந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இணைக்கிற விஷயம் இந்த கில்லர் robots ஐ அவங்க சோதனை ஓட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனால் மற்ற எல்லா நாடுகளையும் முந்திக்கிட்டு அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட மாகாணம் சார்ந்து மட்டும் இந்த கில்லர் robots ஐ பயன்படுத்தலாம்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த அறிவிப்பு வெளியான அடுத்த second international humanitarian law standards இருக்குல்லங்க, இதை பயங்கரமாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க ஆர்வலர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பேனர்ஸ் அங்கங்கே பிடிக்கிறது என்ன, இந்த robots ஐ சார்ந்து அமெரிக்க அரசு அவங்க சாடுறது என்ன, பெருசாக விஷயம் போயிட்டு இருக்குங்க. என்ன ஏது அப்படின்றத பற்றி இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு. அமெரிக்காவுக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு தைரியம் வந்திருக்கு, சர்வதேச நாடுகளை எதிர்ப்பையும் மீறி இவ்வளோ பெரிய தைரியம் வந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் அமெரிக்காவோட டலஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னைப்பர் திடீர்னு பதுங்கி இருந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அந்த ஸ்னைப்பர் தாக்குதலை முறியடிக்கிறதுக்கு டலஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த போலீஸ் அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆஃபீஸர்ஸ் கொல்லப்பட்டாங்க அந்த ஸ்னைப்பரால். ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இதுக்கப்புறம் நாம முயற்சி பண்ணால் வேலைக்காகும்னு சொல்லிட்டு இந்த சி ஃபோர் எக்ஸ்ப்ளோசிவ் இருக்குது பார்த்தீங்களா, இது பொருத்தப்பட்ட ஒரு கில்லர் robot டை அவங்க அனுப்பி வச்சாங்க. அந்த killer robot போது அந்த ஸ்னைப்பரை தேடி கண்டுபிடிச்சி போட்டு தள்ளிட்டு வந்துட்டே இருந்துருச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அமெரிக்கா முழுக்கவும் இல்லைங்க, உலகம் முழுக்கவே இந்த கில்லர் robot டை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாவ், அஞ்சு ஆஃபீஸர்ஸை கொன்ன அந்த ஸ்னைப்பரை தேடி கண்டுபிடிச்சி இந்த robot சாவடிச்சிருக்கு. அங்கே இருந்த பல பேர் சேஃப் கார்டு வேற பண்ணிருக்கு, பெரிய விஷயம் அதுன்னு தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனாலேயே அமெரிக்க அரசுக்கு ஒரு நம்பிக்கை, பரவாயில்லையே இந்த கில்லர் robot டை நம்ம முதலே பயன்படுத்தி இருந்தோம்னா அந்த அஞ்சு ஆஃபீஸர்ஸ் கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்களே, நாம் எதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல முதல்ல இந்த கில்லர் robots ஐ களமிறக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உலகம் முழுக்க இப்போ நம்மளை பற்றி பெருமையாக பேசுகிறாங்கன்னா நம்ம அடுத்த கட்டமாக எதனா யோசிப்போம் பார்த்தீங்கன்னா, அதை தான் அமெரிக்கா பண்ணிச்சு.
எப்போ நடந்தது? ரெண்டாயிரத்தி பதினாறில். கிட்டத்தட்ட ஆறு வருஷங்கள் வரைக்கும் இதை சார்ந்த யோசனையும் இது சார்ந்த சோதனை ஓட்டமும் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. It means ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த எஸ்எஃபிடிங்க, அதாவது சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதில் கில்லர் ரோபோட்ஸை பயன்படுத்தலாமா வேண்டாமா இது சார்ந்து ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சு அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ் மத்தியில். அதுக்கப்புறம் இந்த டிபேட் எங்கே போய் முடியுதுன்னா, ரூலிங் போர்ட் ஆஃப் சூப்பர்வைசர்ஸ் இருப்பாங்களா இந்த சான் பிரான்சிஸ்கோவில், இவங்க வாக்கெடுப்பு நடத்துகிற அளவுக்கு போயிடுச்சு. இப்போதைக்கு அமெரிக்காவில் இந்த சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் killer robots நம்ம களமிறக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த வாக்கெடுப்பு தோத்துறோம்னு நினச்சா ஜெயிச்சிடுச்சு. வாக்கெடுப்பு ஜெயிச்சதுமே அனௌன்ஸே பண்ணிட்டாங்க இந்த எஸ்எஃபிடி, இந்த போலீஸ் தலைமையகம் தரப்புல இருந்து, ஆமாங்க வாக்கெடுப்பு நடந்துச்சு, அதில் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டாங்க, ஸோ நாங்கள் இதுக்கப்புறம் பயன்படுத்தலாம்னு இருக்கோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அந்த அறிவிப்பு சார்ந்து இப்போ உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். துப்பாக்கி, வெடிப்பொருள் இது எல்லாமே அந்த robot டில் ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கும். அசாதாரண சூழலில் மட்டும்தான் இதை நாங்கள் பயன்படுத்துவோம்னு எஸ்எஃபிடி இப்போ உறுதி அளிச்சிருக்காங்க. அது கூட நாங்கள் உடனேலாம் பயன்படுத்த போகிறதில்ல இந்த கில்லர் ரோபாட்ஸை ஃப்யூச்சரில் பயன்படுத்துவோங்க. இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் சார்ந்தோ இல்லை எங்களால் சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை போச்சுனாலோ நாங்கள் அப்போ பயன்படுத்துவோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போல் அறிவிப்பு வெளியாகிறதுக்கு முன்னாடியே சர்வதேச மனித உரிமை போராளிகள் பல பேருமே குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இது போல் கில்லர் ரோபாட்ஸ்க்கு அகேன்ஸ்டா. இப்போ எஸ்எஃபிடி அறிவிச்சே முடிச்சிட்டாங்க சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட். அப்படி இருக்கிறப்ப சர்வதேச அளவிலான மனித உரிமை போராளிகள் இப்போ வரைக்கும் வாய் திறக்காம இருப்பாங்க நம்புறீங்களா என்ன? திறந்துட்டாங்க. மிகப்பெரிய எதிர்ப்புங்க, மிகப்பெரிய எதிர்ப்பு. ஏன்பா ஒருத்தர் ரெண்டு பேரை சாகடிச்சு பத்தாதா, இதுக்கப்புறம் கொத்து கொத்தா மக்களை சாகடிக்கணுமான்னு எல்லாருமே எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் இருந்தால் அது விவாதமாக மாறுச்சுன்னா ஆதரவு கருத்தும் இருக்கும், எதிர்ப்பு கருத்தும் இருக்கும். அந்த சாயல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கில்லர் ரோபாட்ஸ்க்கு ஆதரவாகவும் கருத்துக்கள் பதிவிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த கில்லர் ரோபாட்ஸ்க்கு ஆதரவாக பதிவிடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்ற மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்குங்க. அதான் இது போல ஒரு robot மட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா என்னென்ன சாதகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு மூணு விஷயங்கள் சொல்றாங்க. அதில் மொதல் விஷயம், போலீஸ் ஆஃபீஸர்ஸோட உயிரிழப்புகள் இருக்குல்ல, அதை தடுக்க முடியுன்றாங்க. எஸ், ஆப்வியஸ்லி இது ஒத்துக்கலாம், பட் முழுமையாக ஒத்துக்க முடியாது. அது ஏன்ற நான் போக போக சொல்கிறேன். ரெண்டாவது சாதகம், செங்குத்தான பாதையில் மறைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா தாக்குறவங்க, இவங்களை போலீஸ் ஆஃபீஸர்ஸை விட இந்த robots தான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுன்றாங்க. இது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. இப்போது இதுதான் ஒரு ரூட்னு வச்சுக்கோங்க, இதான் செங்குத்தான பாதை நீட்டாக போகுது. இந்த ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த கொகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செங்குத்தாக போகிற இடத்துக்குள்ள ஒருத்தர் மட்டும் தான் போயிட்டு வர முடியும். இந்த ஆப்போசிட் சைடில் அந்த குறிப்பிட்ட பயங்கரவாதி கன்னோடு நின்றுக்கிட்டு இருக்கான். போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எத்தனை பேர் உள்ள ஒவ்வொருத்தராக போனாலும் அவங்கள சுட்டு வீழ்த்திக்கிட்டே இருப்பான். ஏன்னா ஹைட் ஆகிறதுக்கு இடமே கிடையாது, அந்த ஒரு பகுதி மட்டும்தான். அப்படி இருக்கிற இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் என்ன பண்ணுவோம், இந்த கில்லர் ரோபாட்ஸை களமிறக்கி விட்டு தான் ஆகணும். அது போகும், அவனை போட்டு தள்ளிட்டு வந்துட்டே இருக்கும், அவன் எப்பேற்பட்ட கவசத்தை வச்சிருந்தாலும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இந்த செங்குத்தான பாதை அமைப்பில் மறைஞ்சிருக்கவங்க, இவங்களை கண்டுபிடிச்சி காலி பண்ணுறதுல இந்த robots அடிச்சிக்க முடியாது.
மூணாவது விஷயம், துல்லியமான தாக்குதல். நம்ம மனுஷங்க டார்கெட் நல்லா எய்ம் பண்ணி ஒரு டார்கெட் அடிக்கிறோம் அப்படின்னா மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மிஷின்ஸ்லாம் ஒன்ஸ் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டா மிஸ் ஆக வாய்ப்பே இல்லை. ஏன்பா நல்ல விஷயமா இருக்கேப்பா, உலகம் முழுக்க இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் இல்லை ஆர்மி வரைக்குமே கொண்டு வரலாம் போல இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒன்பது பாதகங்களை பற்றி நான் சொல்கிறேன், பொதுவான பாதகங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட முடிவை மாற்றிக்கிறீங்களா இல்லை இதே முடிவில் ஸ்டாண்டர்டாக இருக்கீங்கன்றதை முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கில்லர் robot சார்ந்த ஒன்பது பாதகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் மொதல் பாதகம், ஏவியவரை நோக்கியே இந்த robots திரும்பி சுட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் மிஷின்ஸு, மனுஷங்க கிடையாது, பாவம் பார்த்து விடுறதுக்கு. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, A I technology, artificial intelligence technology இதில் இப்போ வரைக்கும் இருக்கிறதா அறிவிக்கப்படலை. இது சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் உறுதியாக சொல்லவே இல்லை ஏஐ இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வெளியே வந்திருக்க தகவல் படி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இல்லைன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பல ஊடகங்கள் தரப்புல இருந்தும். ஸோ அதைப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இங்கேருந்து அந்த ரோபாட்டை இயக்கணும், அந்த இயக்கிறவர் பட்டன்ஸை மாற்றி கீத்தி அனுப்பிட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இப்படி இருக்க வேண்டிய கன்று திரும்பி நம்மளை காலி பண்ணாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இந்த ஒரு ரிஸ்க் இருக்குது. ரெண்டாவது ரிஸ்க் பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கரவாதிகள்லாம் பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்கப்ப பேரம் பேசுவானுங்க. இப்போ நாம ஆப்போசிட்ல இருக்கோம், போலீஸ் ஆஃபீஸர் தான் இருக்கோம் அப்படின்னா பேரம் பேசிட்டே இருக்க ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கோம். பணைய கைதி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பான். சரி நாம பேசிக்கிட்டே இருக்கலாம், அவங்க அதுக்கப்புறம் தான் நம்ம முடியலன்னு தானே உள்ள இறங்குவாங்க, அப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. இதுவே கில்லர் ரோபாட்ஸை அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் பயன்படுத்துறான்ற விஷயம் பயங்கரவாதிக்கு தெரிஞ்சதுன்னா அவன் யோசிக்க மாட்டான், பணைய கைதியை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா எப்படி இருந்தாலும் மிஷின் கிட்ட போராட்டம்னால ஜெயிக்க முடியாது, அவனுக்கே நல்லா தெரியும். இந்த ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டியை உணர்ந்து அவன் இப்பேற்பட்ட வேலையை பார்க்கறதுக்கும் இந்த killer robots காரணமாக இருக்கலாம். மூணாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டம் எங்கன்னா அந்த இடத்துல மேசிவாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் திடீர்னு இந்த எஸ்எஃபிடிக்கே தெரியாமல் யாராவது ஆர்வ கோளாறுல களமிறக்க விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அங்கே நூற்று கணக்கில் குழுமி இருக்க மக்கள் சார்ந்து மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடத்தப்படும். பிளாஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, ஏன்னா எக்ஸ்ப்ளோசிவ்லாம் உள்ள இருக்கு. இப்படி நடந்தால் அமெரிக்க மக்களை அமெரிக்க மக்கள் பாதுகாப்புக்காகன்னு சொல்லப்பட்டு கொண்டு வரப்பட்ட இந்த கில்லர் robots அழிக்க ஆரம்பிச்சிடும். நாலாவது விஷயம், இந்த எக்ஸ்ப்ளோசிவ்லாம் உள்ள இன்ஸ்டால் பண்ணிருக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா, இப்பேற்பட்ட எக்ஸ்ப்ளோசிவ் இருக்கிற அந்த கில்லர் robot போலீஸார்லாம் சூழ்ந்திருக்க ஒரு பகுதிக்கு மத்தியில் இருக்கிறப்ப வெடிச்சு செதறவே செதறாதுன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஸோ அவங்க சும்மா ரெஸ்ட்டுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போதும் இது எக்ஸ்ப்ளோசிவ் ஆச்சுன்னா பெரிய தலைவலிங்க. இந்த அஞ்சாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, டார்கெட் எதுன்ற குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னா பெரிய சிக்கலாக மாறிடும். அதான் சொன்னேனே, ஒருத்தர் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்போ அவருக்கு தெரியணும் எங்கே டார்கெட்டுன்னு சொல்லிட்டு. அவர் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாதான் இதை அட்டாக் பண்ண முடியும் இந்த கில்லர் robot. அவர் டார்கெட்டை மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இல்லை ஆறாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, இந்த பார்டர் பகுதி சார்ந்து இந்த கில்லர் ரோபாட்ஸை மட்டும் களமிறக்கி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அகதி தஞ்சம் கோரி பல மக்கள் வருவாங்க பார்த்தீங்கன்னா, குழந்தை குட்டியை தூக்கிட்டு அவங்கள இந்த killer robots இரக்கமே இல்லாமல் கொன்று குவிக்கும். பரிதாபத்தோட உச்சகட்டமாக இருக்கும். அது போல விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா கொடுமைங்க. அதுவும் நாலஞ்சு பேர் வேற, நாலாயிரம் ஐயாயிரம் பேர் ஒரே நேரத்தில் பார்டர்ஸில் குழுமி இருந்து அந்த நேரத்தில் இந்த killer robots தாக்குதல் நடந்துச்சுன்னா அது வேற, உலகளாவிய மிகப்பெரிய மனித படுகொலை மாதிரி அது மாறிடும். இதுக்கோ இதில் வித்திட வாய்ப்பு இருக்கு. ஏழாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, இது சாஃப்ட்வேரில் ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு மெக்கானிசம் கொண்டு இருந்துச்சு அப்படின்னா ஹேக் பண்ணிட்டா என்ன வேணாலும் பண்ணலாம். எட்டாவது விஷயம், இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுல ஒரு உயர் அதிகாரிக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம், இதனால டிபார்ட்மெண்ட்டை முறைச்சிட்டு வெளியே போகிற சூழலில் இருக்காருன்னா கடைசி நேரத்தில் நான் ஏதாவது இந்த டிபார்ட்மெண்ட் நல்லா வச்சு செஞ்சுட்டு போனேன்னு சொல்லிட்டு தன்னோட அதிகார துஷ்பிரயோகம் காரணமாக இந்த கில்லர் ரோபோட்டை இயக்கி உள்ளுக்குள்ளேயே பழிவாங்குற நடவடிக்கையில் அவர் ஈடுபட மாட்டார்னு எதை வச்சு கேரண்டியாக சொல்ல முடியும்? மனுஷ மைண்டு எப்போனாலும் கேவலமாக மாறும் பார்த்தீங்களா? அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒன்பதாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மிஷின்ஸே நல்லா சேவை பண்ணுது மக்களுக்கு, அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எதுக்குன்னு இதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் முடிவு எடுக்காதுன்னு என்ன கேரண்டி இருக்கு? மக்களே இப்போ நீங்க சொல்லுங்க, மூன்று சாதகங்களுக்காக இந்த கில்லர் ரோபோட்ஸை நம்ம உள்ள அனுமதிக்கலாமா, இல்லைன்னா அந்த ஒன்பது பாதகங்களை மனசுல வச்சுக்கிட்டு இதுக்கு அனுமதி கொடுக்கவே கூடாதான்னு சொல்லிட்டு. சரி ரைட்டு விடுங்க. இப்போ உங்களுக்கு முக்கியமான டவுட் ஒன்று எழுந்திருக்கும். ஏன்ப்பா அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இந்த அவதார் படத்தில் வருமே, அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே இந்த மிஷின்ஸை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இந்த கில்லர் ரோபோட்ஸை வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு. இந்த ஹையர் ரேங்க்ல இருக்க ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களா இந்த சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கில்லர் ரோபோட்ஸை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மற்ற எந்த ஆஃபீஸரும் அதை தொடக்கூட கூடாது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான புக் சம்மரி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புகிறேன், அ தௌசண்ட் பிரைன்ஸ். இந்த புக் சம்மரி நீங்கள் முழுமையாக கேட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா, ஓ மனித குலத்திற்கு எதிராக இந்த ரொபாட்ஸ்லாம் களமிறங்கிறதுக்கு இந்த வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சம்மந்தமான எல்லா புரிதல்களும் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்பேற்பட்ட இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழில் KukuFMல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் KukuFM டவுன்லோட் லிங்கையும் மாயம் ஃபிஃப்டின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களே KukuFMல சந்தாதாரராக மாறலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோர் ஓவர் KukuFM அதோட சேவை தரத்தை உயர்த்தும் நோக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Google Form லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு நீங்கள் பதிலை கொடுத்தீங்க அப்படின்னா KukuFM அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். KukuFM கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தாங்க. இந்த மிஷின்ஸை நம்பி பல பில்லியனர்ஸ் இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, அதில் முக்கியமான ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம எலான் மஸ்க் அவர்கள். உலகத்தோட நம்பர் ஒன் பணக்காரன்னு பெரிய பேர் எடுத்தார் பாருங்க, அவரே தான். ட்விட்டரோட பிதாமகனும் இப்போ இவரே தான். இப்பேற்பட்ட ஒரு நபரை ஒரு தடவை தெளிவாக சொல்லியிருந்தாரு, மார்க் my words, நான் சொல்றதை தெளிவாக குறித்து வச்சுக்கோங்க, அணு ஆயுதத்தை விட ஏஐ ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காரு எலான் மஸ்க். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அதை சார்ந்த ஒரு அபாய குறியீடு தான். இந்த உலகம் robots மயமாகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஜெயண்ட்ஸில் இந்த நபரை ஒருத்தர். ஆனால் அவரே பயப்படுறது பார்த்தீங்கன்னா, ரொபாட்ஸ்குள்ளே ஏஐ வந்துருச்சுன்னா நாளை பின்ன நம்ம மனுஷங்க எல்லாரையும் இந்த ரொபாட்ஸ்லாம் தூக்கி மிதிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நாம உருவாக்குனது நம்மளே காலி பண்ணிட்டு போயிடுச்சுன்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு நாம உயிரோடு இருக்க மாட்டோம். இது போல ஆபத்துகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் எலான் மஸ்க்கு இந்த ஒரு கோட்டை முன் வச்சிருந்தாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மக்களே, இந்த ஏஐக்கு முன்னாடி killer robots எவ்வளோ டேஞ்சரானதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா killer robots மேலே ருசி கண்டுட்டாங்க அப்படின்னா பல நாடுகள்லையும் ஏஐ டெக்னாலஜியை உள்ளே கொண்டு வந்துருவாங்க அந்த robot சார்ந்தோம். நாளை பின்ன அந்த robots கையில் கன்னை கொடுத்து போ காவல் பணியில் ஈடுபடுன்னு டிபார்ட்மெண்ட் அமுச்சு விட்டுருச்சுன்னா இப்படி போக வேண்டிய கன் அப்படியே கவர்மெண்ட் பக்கம் திரும்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? முடிஞ்சு போயிடும். கவர்மெண்ட்டுக்கே பாதுகாப்பு இல்லாதப்ப கவர்மெண்ட் மூலமாக மக்களுக்கு என்ன பாதுகாப்பு கிடைக்கும்? இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன், மக்கள் நீங்கள் தெளிவாக யோசிச்சு பாருங்கள். நாளை பின்ன எந்த நாட்டோட நிலப்பரப்புலையும் இதே முடிவு அப்படியே இம்ப்ளிமெண்ட் ஆகலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.